எண்ணாகமம் 11வது அதிகாரம் 34, 33 வசனங்களை வாசிங்க.
இச்சித்த ஜனங்களை அங்கே அடக்கம் பண்ணினதினால் அந்த ஸ்தலத்துக்கு கிப்ரோத் அத்தாவா என்று பெயரிட்டான்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? இச்சித்த ஜனங்கள், இச்சை, இச்சிக்கிறதான ஜனங்கள். எதை இச்சித்தாங்க? இறைச்சி இச்சித்தாங்க, சாப்பிடக்கூடியதான பொருளை இச்சித்தாங்க. 33வது வசனம் வாசிங்க.
தங்கள் பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சி அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையால் வாதித்தார்.
அப்ப உங்களை நீங்க சோதிச்சு பாருங்க, தேவனுக்கு பிரியமில்லாத எது இருக்கு? அது எந்த விதமான இச்சையானாலும் சரி, அது எந்த விதமான இச்சையானாலும் சரி, அது எந்த விதமான இச்சையானாலும் சரி, அது சின்ன விதத்தில் இருக்கலாம், பெரிய விதத்தில் இருக்கலாம். இச்சை அது நகைக்கு மேலேயோ, உடைக்கு மேலேயோ, பொருட்களுக்கு மேலேயோ இல்ல, அது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். எந்த இச்சை உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கு. இங்க நீங்க பாருங்க, இனி பாவம் செய்யாத. இங்க இனி பாவம் செய்யாத என்ன? இனி இச்சிக்காத. ஏன் அப்படி அதை இச்சித்தா எனக்கு என்ன? நீங்க சாப்பிடும் போதே உங்களுக்கு அடி. அடினா என்ன? பரம்போச்சா? இல்ல மரணம். இல்ல நீங்க உடுத்து கொள்ளும் போதே உங்களுக்கு அடி, அல்லது அணிந்து கொள்ளும் போதே உங்களுக்கு அடி, அல்லது இச்சித்து கொண்டே இருக்கும் போதே உங்களுக்கு அடி. அது எந்த இச்சைன்னு எனக்கு தெரியாது. அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்துல இருக்கும். அந்த இச்சை நீங்க நிறைவேற்றும் போதே, அதை அனுபவிக்கும் போதே, அதை உடையவர்களா இருக்கும் போதே உங்களுக்கு அடி. அந்த அடி மரணம். இனி பாவம் செய்யாது, இனி இச்சிக்காது. சரி, அதே மீறி இச்சித்தா எனக்கு என்ன? வேதாகமே சொல்லுது, அதிக கேடு. அது அதிக கேடுனா என்னையா அந்த அதிக கேடு? அது தாங்க முடியாத ஒரு அடி. இந்த உலகத்துல அதுக்கப்புறம் உயிரோட இருக்க முடியாது. இச்சித்ததை மறுபடி சாப்பிடவே முடியாது. ஏன் நீ உயிரோட இருக்க மாட்டி? அல்லது இச்சித்ததை நீ மறுபடி அணியவே முடியாது. ஏன் நீ உயிரோட இருக்க மாட்டி? இச்சித்ததை நீ மறுபடி என்ன செய்ய முடியாது? அனுபவிக்கவே முடியாது. இனி பாவம் செய்யாது, இனி இச்சிக்காது. காரணம் என்ன? அதிகமான ஒரு கேடு இருக்கு, நீ தப்ப முடியாது. 1 சாமுவேல் 15 அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிங்க.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த
அதாவது எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வரும்போது அமலேக்கியர் அந்த வழியா தான் போகணும். அப்போ அமலேக்கியர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வழியா போக கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டாங்க. பெரிய ஒரு சுமையா இருந்தாங்க. அதை ஆண்டவர் நினைச்சிட்டாரு, மனசுல வச்சிருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் மறுபடி தன் சொந்த தேசத்துக்கு போன பிறகு அதுக்கப்புறம் இவங்களுக்கு எதிராக யுத்தம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்றாரு,
அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன்.
மனதிலே வைத்திருக்கிறேன்.
இப்போது நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும், எதுவான உயிர் உள்ள எல்லாவற்றையும் கொன்னுரு.
அவன் மேல் இரக்கம் வைக்காமல்.
பாருங்க, அதாவது யூத ஜனங்கள் போகும்போது தடை பண்ணது அமலேக்கின் ராஜா, அமலேக்கின் பிரபுக்கள், அமலேக்கினுடைய ஆண் மக்களா இருக்கலாம். இது பெண்களுக்கு தெரியாது, குழந்தைகளுக்கு தெரியாது, மிருக ஜீவராசிகளுக்கு தெரியாது. ஆனா அவர்கள் செய்த தப்பு யாருக்கு மேல வருதுன்னா ஒட்டுமொத்த தேசத்தின் மீதும் எல்லாருக்குமே எல்லாவற்றையும் சங்கரித்து இரக்கமே வைக்காத புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும்
புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்கிறார் என்று சொன்னான்.
மாடு என்ன தப்பு பண்ணுச்சு, ஆடு என்ன தப்பு பண்ணுச்சு, ஒட்டகம் என்ன தப்பு பண்ணுச்சு, கழுதை என்ன தப்பு பண்ணுச்சு, எல்லாத்துக்கும் மேல குழந்தைங்க என்ன தப்பு பண்ணுச்சு? கொஞ்சம் பயப்படுங்க. பாவத்தின் விளைவுகள் எவ்வளவு கொடிதானது, பாவம் எவ்வளவு கொடிதானது என்று கொஞ்சம் உள்வாங்குங்க. நீங்க நிஸ்சாரமா பாவம் செய்துட்டு வந்துருவீங்க. நீங்க நிஸ்சாரமா வஞ்சித்த சில பொருட்களை வீட்டுக்கு கொண்டு வந்துருவீங்க. நீங்க லஞ்சம் வாங்கி சில பொருட்களை வாங்கி அபகரிச்சு வச்சிருவீங்க. அதை மனைவி என்ன செய்யும், நல்லா இருக்குன்னு சொல்லும், பிள்ளைங்களும் அப்ப நல்லா இருக்குன்னு சொல்லும். தெரியல, அந்த பிள்ளைக்கு மேலேயும் அந்த சாபம் வந்து இறங்கும், அந்த மனைவிக்கு மேலேயும் சாபம் வரும். இல்ல பணம் சம்பாத்தியம் பண்ணிருப்பீங்க தவறான வழியில, அந்த பணத்தை கொண்டு வந்து என்ன திருப்பீங்க, அந்த மிருக ஜீவராசிகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கியிருப்பீங்க, ஆகார பொருட்களை, அந்த சாபம் அங்கேயும் இறங்கும். கொஞ்ச நாள் சந்தோஷமா இருப்பீங்க. லஞ்சம் வாங்கின பணமும் சரி, ஏமாத்தின பணமும் சரி, பொய் சாட்சி சொல்லி வாங்கின பணமும் சரி, எல்லா பணத்துக்கு காரியம் முடிவுக்கு வரும், சாபம் பிடிக்கும். தலைகீழ நின்னாலும் சாபம் மாறும். அமலேக்கியர் ஆண்கள் செய்த தப்ப தேவன் என்ன செய்யறார், ஒருத்தர் மேல இரக்கம் வைக்கல. கொஞ்சம் பயப்படுங்க. இனி பாவம் செய்ய துணிகரமாய் ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அது என் மனைவியை பிடிக்கும், அல்லது என் புருஷனை பிடிக்கும், அல்லது என் பிள்ளைகளை பிடிக்கும், அல்லது என்னுடைய வீட்டில் உள்ள மிருக ஜீவராசிகளை பிடிக்கும்னு சொல்லி கொஞ்சமாவது யோசிங்க.